கிராம உதவியாளர் வேலை போட்டதுலேருந்தே எல்லாரும் மதுரையிலேருந்து கேட்ட கேள்வி, எங்கள் மாவட்டத்துக்கு இன்னும் வரலன்னு. ஃபைனலாக வந்து உங்களுக்கு notification வந்து வெளியாயிடுச்சு. கிராம உதவியாளருக்கான மதுரை மாவட்டத்தில் எல்லாருக்குமே வந்து இதாயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி திருப்பரங்குன்றம் வட்டத்தில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்மு எப்படி நிரப்பணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மதுரை மாவட்டத்தில் திருப்பரங்குன்றம் வட்டத்தில் வந்து என்னைக்கு வந்து விண்ணப்பிக்க வேண்டிய நாள் ஆரம்பம்னா 17/10/2025லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இறுதியாக நம்ம அப்ளிகேஷன் முடிகிற டைம், லாஸ்ட்டாக அப்ளை பண்ண வேண்டிய டேட் வந்து 15/11/2025 5:45க்குள்ளே வந்து நம்ம பண்ணிடணும்.
இங்கே இருக்கக்கூடிய மொத்த காலி பணியிடங்கள் வந்து
பணியிடங்கள் இருக்குது. 6 கிராமத்துக்கு வந்து மேல நெடுங்குளம், கொம்பம்பாடி, முல்லாக்குளம், மாடாக்குளம், தோப்பூர், பெருங்குடி. இப்போ வந்து மேல நெடுங்குளத்துக்கு வந்து ஜென்ரல் டேன் தான், இன சுழற்சி முறையில் பொது அப்படின்னா ஆண் பெண் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இடஒதுக்கீடு வந்து முன்னுரிமை அற்றவர். ரெண்டாவது கிராமத்துக்கு வந்து பிசி அதர் தேன் முஸ்லீம்ஸ், அப்புறம் பொது தான், இதுவும் பொது தான், முன்னுரிமை அற்றவர். அடுத்தது மூணாவது கிராமத்துக்கு வந்து ஜென்ரல் டேன் தான், பொது, இங்கேயும் வந்து பொது, ஆண் பெண் யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே இடஒதுக்கீடு வந்து முன்னுரிமை யாருக்குமே கிடையாது, முன்னுரிமையற்றவர் தான். அடுத்தது நாலாவது கிராமத்துக்கு வந்து எஸ்சி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பெண், எஸ்சியில் பெண், ஆதரவற்ற விதவை முன்னுரிமையற்றவர். இங்கே ஆதரவற்ற விதவைக்கு வந்து முன்னுரிமையற்றவர். எம்பிசி டிஎன்சிக்கு வந்து பொது, ஆண் பெண் யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே வந்து இடஒதுக்கீடு யாருக்கும் கிடையாது, முன்னுரிமையற்றவர். ஆறாவது கிராமத்துக்கு வந்து பிசி அதர் தான் பிசி முஸ்லீம்ஸ், இதுவும் வந்து பொது தான், ஆண் பெண் ரெண்டு பேரும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுவும் வந்து முன்னுரிமை அற்றவர் தான், இடஒதுக்கீட்டில் அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கிடையாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறமா வந்து தகுதிகள் வந்து என்னென்னா, வயது வரம்பு வந்து என்னென்னா குறைந்தபட்சம் 21 வயசு வந்து முடிவடைஞ்சிருக்கணும், நிரம்பி இருக்கிறவங்க தான் வந்து அப்ளை பண்ணலாம். அப்புறம் அதிகபட்ச வயசு வந்து பொது பிரிவினருக்கு 32 வயசு வரையும், பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி இவங்கெல்லாம் வந்து 39 வயசு வரையும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, ஆதரவற்ற விதவை இவங்கெல்லாம் வந்து 42 வயசு வரை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வயசு வரம்பு வந்து 18/9/2025 வருடப்படி வயது நிர்ணயம் வந்து செய்வாங்க. முன்னாள் இராணுவத்தினரில் இதர வகுப்பினர் வந்து 50 வயசு வரையும், BC, BCM, MBC, DNC, SC, SCA, ST இவங்கெல்லாம் வந்து 55 வயது வரையும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மாற்றுத்திறனாளிக்கான இது வந்து கொடுத்துருக்க வயதை விட 10 ஆண்டுகள் வந்து தளர்வு வழங்கப்படும். இப்போ வந்து என்ன கல்வி தகுதி வந்து நம்ம படிச்சிருக்கோன்னா கண்டிப்பாக எஸ்எஸ்எல்சி வந்து பாஸ் ஆகியிருக்கணும். எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் பட்டியல் வந்து நம்ம கண்டிப்பாக சமர்ப்பிக்கணும் அப்படி சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறம் இதர இதுக்கு என்னெல்லாம் தகுதிகள் இருக்கணும்னா, ஒன்று சைக்கிள் இல்லைன்னா இருசக்கர வாகனம் வந்து ஓட்டுற திறன் இருக்கணும். தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. சம்மந்தப்பட்ட கிராமத்தில் இப்போ நம்ம எந்த தாலுக்கா எந்த வட்டம் சொல்கிறோமோ அந்த வட்டத்துக்கு எல்லைக்குள்ளே வந்து கரண்ட்டாக வாழ்ந்துட்டு இருக்கவங்களா இருக்கணும். அங்கே இருக்கிற சான்று நமக்கு வேணும், இருப்பிட சான்று. அதனால் அங்கே வாழ்கிற அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கவங்க மட்டும்தான் வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியும்.
நம்ம இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா, மதுரை மாவட்ட மாவட்ட ஆட்சியரோட வெப்சைட் இருக்கும். அதாவது www.madurai.nic.inங்கிற வெப்சைட்டில் போய் இந்த விண்ணப்பத்தை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்து அதை நிரப்பி நேரடியாகவோ இல்லைனா வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் வந்து 15/11/2025 சாயந்தரம் 5:45 மணிக்குள்ளே வந்து போய் சேர்கிற மாதிரி நம்ம அனுப்பணும். அதுலேருந்து விண்ணப்பத்தை டவுன்லோட் பண்ணிக்கணும். இதை தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ இது கூடவே நம்ம எப்படி அப்ளிகேஷன் ஃபார்மை நிரப்பணும், என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து அட்டாச் பண்ணணும்னு பார்க்கலாம். இதுதான் வந்து நமக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, மதுரை மாவட்டம், என்ன வட்டம், திருப்பரங்குன்றம் வட்டம்னு போட்டுக்கோங்க. நீங்கள் ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ வந்து அந்த ஃபோட்டோ வந்து ஒட்ட சொல்லியிருக்க இடத்துல ஒட்டிக்கோங்க. அடுத்த விண்ணப்பதாரரோட பெயர் தமிழில் எழுத சொல்லியிருக்காங்க. இனிஷியலோட தமிழில் எழுதிருங்க. அடுத்தது ஆங்கிலத்தில் எழுத சொல்லியிருக்காங்க, ஆங்கிலத்தில் எழுதிருங்க. தந்தை இல்லைன்னா கணவனார் பெயர், அதையும் வந்து இந்த சைடு எழுதிக்கணும். பாலினம் இதை வந்து டிக் பண்ணணும். ஆனா பெண்ணா மூன்றாம் பாலினத்தவரானா அதை வந்து நீங்கள் என்னவோ அதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. பிறந்த தேதி உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை வந்து கரெக்டாக எழுதிக்கோங்க. அடுத்தது வயது, இந்த 1/10/2025 அன்று குறைந்தபட்சம் 21 வயசு வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். நமக்கு வந்து 25, 21, 21 வயசு முடிஞ்சிருந்தால் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். நம்மளோட வயதையும் வந்து அதில் எழுதிக்கோங்க. கல்வி தகுதி, கல்வி சான்றிதழின் நகல்கள் இணைக்கப்பட வேண்டும். நீங்கள் என்ன கல்வி தகுதி படிச்சிருக்கீங்களோ 10th-லேருந்தே அப்ளை பண்ணலாம். 10த்தா 12த்தா காலேஜா எதுவோ அதை எழுதிட்டு அதுக்கான சர்டிஃபிகேட்ஸை வந்து நம்ம அட்டாச் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. அப்புறமா வந்து 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழை ஒரு பாடமாக எடுத்து படிச்சிங்களான்னா ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு எழுதிருங்க. இனப்பிரிவு ஓசியா, BC, BCM, MBC, DNC, SC, SCA, STO, ST எதுவோ அதை வந்து கரெக்டாக டிக் பண்ணிக்கோங்க. ஜாதியோட உட்பிரிவை கீழே எழுதிட்டு அதுக்கான ஜாதி சான்றிதழையும் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இது கூட அட்டாச் பண்ணணும். அடுத்தது என்ன மதமோ அதை எழுதிக்கோங்க. திருமண நிலை, இதை வந்து கல்யாணம் ஆனவங்கன்னா கல்யாணம் ஆனவங்களை டிக் பண்ணிங்க, கல்யாணம் ஆகாதவங்கன்னா கல்யாணம் ஆகலைங்கிறத ஆகாதவருங்கிறத வந்து டிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து வசிக்கும் முகவரி, முகவரியை கரெக்டாக எழுதிக்கோங்க. இருப்பிட சான்று வந்து கண்டிப்பாக இணைக்கப்படணும். ஸோ கரெக்டாக எழுதிக்கோங்க. கதவு எண் மற்றும் தெரு பெயர் எழுதுங்க, கிராமம் எழுதுங்க, என்ன வட்டமோ அதை எழுதிக்கோங்க. அட்ரஸை வந்து கரெக்டாக எழுதிக்கோங்க. அது மாதிரி இருப்பிட சான்றிதழ் வந்து கண்டிப்பாக இணைக்கணும். அடுத்த பின்கோடு எழுதிக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து கரெக்டாக எழுதிட்டு அப்புறமா நம்மளோட மொபைல் நம்பர் அதையும் கரெக்டாக எழுதிக்கோங்க. மின்னஞ்சல் முகவரியும் எழுதிக்கோங்க. நீங்கள் PSTM certificate வச்சுருக்கீங்க, இடஒதுக்கீடுக்காக கோர்றீங்கன்னா ஆம்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. ஆமுன்னு போட்டிருந்தா கண்டிப்பாக சான்று, அதுக்கான சான்றை வந்து இணைக்கப்படணும். முன்னாள் இராணுவ படை வீரரான்னு கேட்டிருக்காங்க, ஆம்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு வந்து டிக் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு அடுத்ததாக வந்து என்ன கேட்டிருக்கீங்க, இதில் எதுக்கெல்லாம் நீங்கள் ஆம் போடுறீங்களோ அதுக்கான சர்டிஃபிகேட்ஸையும் வந்து இந்த விண்ணப்பத்து கூட நம்ம என்ன பண்ணணும்னா அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஆதரவற்ற விதவையான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. ஆம்னு போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான சான்றை வந்து இணைக்கப்பட வேண்டும். அடுத்ததாக வந்து மாற்றுத்திறனாளியான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் மாற்றுத்திறனாளியானா ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. அதுக்கான சான்றிதழ் ஆம்னு போட்டிங்கன்னா சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். வேறு எதுக்காவது முன்னுரிமை கோருகிறீர்களானா ஆம்னா ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. இருசக்கர வாகனம் ஓட்டுநர் உரிமம் உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. அதாவது உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டிருக்காங்கன்னா ஆம்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. எனக்கு ஓட்ட தெரியும், நான் ஆம்னு போடலாமான்லாம் வந்து இங்கே போட முடியாது. ஏன்னா இங்கே வந்து உரிமம் இருக்கான்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆம்னா ஆம்னு போட்டுருங்க. அடுத்ததாக வந்து மிதிவண்டி இல்லைன்னா இருசக்கர வாகனம் ஓட்ட தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. அது மாதிரி தங்கள் மீது ஏதாவது குற்ற வழக்கு இருக்கான்னு கேட்பாங்க. ஆம்னா ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. ஆம்னு போட்டிங்கன்னா அதுக்கான விபரத்தை வந்து நம்ம அதில் அதையும் வந்து நம்ம அட்டாச் பண்ண மாதிரி இருக்கும். விண்ணப்பதாரரால் கையொப்பமிட்டுள்ள உறுதிமொழி படிவம் இணைக்கப்பட்டுள்ளதான்னு கேட்டிருக்காங்க. இது கீழே இருக்கிறது தான். ஸோ நீங்கள் வேறு என்ன ஒன்று யோசிக்க வேண்டாம். அதனால் ஆம்னா ஆம் போட்டுருங்க. கீழே வந்து விண்ணப்பதாரரின் கையொப்பம் இருக்கா, அதை வந்து போட்டுருங்க. அப்புறம் உறுதிமொழி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கிராம உதவியாளர் பதவிக்கு நீங்கள் இந்த படிவத்தெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து எல்லாம் பூர்த்தி செய்கிறீங்களா, உங்களோட வயசு, கல்வி தகுதி எல்லாம் வந்து கரெக்டாக இருக்குது, நான் அதை அப்படின்னு சொல்லி உறுதிமொழி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வந்து என்னோடய விண்ணப்பத்தில் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா எந்த நிலையிலையும் வந்து என்னோடய விண்ணப்பத்தை ரிஜெக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் அறிவேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்த வேறு எந்த பணியாளர் தேர்வு செய்யும் முகமையிலும் நான் வந்து விலக்கி வைக்கவில்லை. ஏதாவது வேலை பார்த்தா அதுலேருந்து நான் வந்து இது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு எந்த ஒரு நீக்கமும் என்னை வந்து செய்யலை அப்படிங்கிறது. அப்புறம் இப்போ கல்யாணம் ஆகியிருக்கு அப்படிங்கிறவங்க வந்து டிவோர்ஸ் வாங்காமலே வேறு யாரு கூடயாவது ரெண்டாவது மேரேஜ் பண்ணிட்டா வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியாது, அதையும் வந்து கொடுத்துருக்காங்க. உயிருடன் எனக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட உயிருடன் வாழும் துணை வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த விண்ணப்பத்தில் அனைத்து நிலையிலும் வந்து நான் பதிவு செய்துள்ள விவரங்கள் எல்லாமே கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நம்மளோட சைன் போட்டுக்கணும். இங்கே நாள் இடம் எழுதிக்கணும். என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து இணைக்கணும்னா கல்வி சான்றிதழும் இணைக்கணும், மாற்று சான்றிதழ் அதாவது 10த்தோட மதிப்பெண் பட்டியலும் இணைக்கணும், மாற்று சான்றிதழும் டிசியும் வந்து இணைக்கணும், ஜாதி சான்றிதழ் நகல் இணைக்கணும், இருப்பிட சான்று நகல் இணைக்கணும், ஆதார் அட்டை நகல் இணைக்கணும், வாக்காளர் அடையாள அட்டை நகல் இணைக்கணும், அப்புறமா வந்து குடும்ப அட்டை நகல் இணைக்கணும். முன்னுரிமை கோருபவராக இருந்தீங்கன்னா அதற்கான சான்றுகள் எல்லாமே வந்து நம்ம இது கூட இணைக்கணும். ஓட்டுநர் உரிமம் இருக்குதுன்னா அப்போ ஓட்டுநர் உரிமத்துக்கான நகலையும் வந்து இது கூட இணைக்கணும். வேலைவாய்ப்பு பதிவு அட்டை இருப்பின் அதனோட நகலையும் வந்து நம்ம இணைக்கணும். மேற்கண்ட வரிசைப்படி ஆவணங்கள் வந்து கண்டிப்பாக வரிசையாக இந்த ஆர்டரில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இது கூட இணைச்சி இந்த விண்ணப்பத்தை நிரப்பிட்டு இந்தந்த 8 9 சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. 9 சர்டிஃபிகேட்டையும் வந்து நிரப்பி நம்ம வந்து யாருக்கு அனுப்பணும்னா பெறுநர் வருவாய் வட்டாட்சியர்,
திருப்பரங்குன்றம் வட்டம்.
சென்ட் பண்ணணும். விண்ணப்பத்தை வந்து நிரப்பிட்டு நீங்கள் எல்லா நகலையும் வந்து இணைச்சி நேரடியாக போய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கொடுக்கலாம். இல்லைன்னா தபால் போஸ்ட்டில் வந்து நீங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு வந்து அனுப்பலாம். அதுக்கப்புறம் நமக்கு இன்டர்வியூ டேட்டு எல்லாமே வந்து அவங்க போஸ்ட்டில் அனுப்பிடுவாங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இனி இதில் வந்து ஒவ்வொரு வட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷனையும் இன சுழற்சி முறை எல்லாமே வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸில் போடுறேன்.